இங்கிலாந்திலிருந்து வெளியாகும் த Guardian பத்திரிகை சமீபத்திய ஒரு ஆய்வுக் கட்டுரையில் இந்தியாவின் உளவு அமைப்பு மீது சரமாரியாக குற்றச்சாட்டுகளை அடுக்கியுள்ளது. இரண்டாயிரத்து இருபதிலிருந்து கிட்டத்தட்ட இருபது பேர் வரை பாகிஸ்தானில் அடையாளம் தெரியாத நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதன் பின்னணியில் இந்திய உளவு அமைப்பு தான் இருக்கிறது. வெளிநாடுகளிலிருந்து இந்தியாவுக்கு எதிராக செயல்படுபவர்களை திட்டம் போட்டு தூக்கி வருகிறதுரா. இது இந்தியா மற்றும் பாகிஸ்தான் புலனாய்வு அதிகாரிகளுடன் அவர்கள் எடுத்த பேட்டியில் தெரிய வந்துள்ளதாக அந்த பத்திரிகை சொல்கிறது. இருநாட்டு புலனாய்வு அதிகாரிகளும் பகிர்ந்த ஆவணங்களின்படி இரண்டாயிரத்து பத்தொன்பதுக்கு பிறகுதான் ராவின் இதுபோன்ற செயல்கள் அதிகரித்துள்ளது. பிரதமரின் நேரடி கட்டுப்பாட்டுக்கு கீழ் வருகிறது ராவ் அமைப்பு என்று மறைமுகமாக பிரதமர் மோடியையும் இழுத்திருக்கிறது அந்த கட்டுரை. வெளிநாடுகளில் இருந்து செயல்படும் சீக்கிய பிரிவினைவாதிகளையும் ரா அமைப்பு குறிவைக்கிறது. கடந்த ஆண்டுகளில் கனடாவில் நடந்த சம்பவங்களுக்கும் அமெரிக்க மண்ணில் காலிஸ்தான் பிரிவினைவாதி ஒருவர் மீது நடந்த கொலை முயற்சியின் பின்னணியிலும் ரா தான் இருப்பதாக அந்தந்த நாடுகளே குற்றம் சாட்டியிருக்கிறது எனவும் அந்த கட்டுரையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஐக்கிய அரபு எமிரேட்டிலிருந்துதான் இந்திய புலனாய்வு ஸ்லீப்பர் செல்கள் அதிகம் செயல்படுகிறார்கள். ஏழ்மை நிலையில் இருக்கும் பாகிஸ்தானியர்களை தேர்ந்தெடுத்து பணத்தை அள்ளி கொடுத்து இது போன்ற செயல்களில் ஈடுபட வைக்கிறார்கள் என பாகிஸ்தான் அதிகாரி சொன்னதாகவும், புல்வாமா தாக்குதலுக்கு பிறகுதான் இந்தியா இது போன்ற நடவடிக்கைகளில் தீவிரமாக இறங்கியிருப்பதாக இந்திய புலனாய்வு அதிகாரி சொன்னதாகவும் கட்டுரையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது பற்றி இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கிடம் கேட்கப்பட்டது. அதற்கு அவர், பாகிஸ்தானில் இருந்து தீவிரவாதிகள் இந்தியாவிற்கு எதிராக சதிச் செயல்களில் ஈடுபட்டால் தகுந்த பதிலடி கொடுப்போம், அவர்கள் நாட்டிலேயே நுழைந்து கூட நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டோம் என சொல்லியிருக்கிறார்.